ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தாங்க இது. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பில்லர் யூஸ் பண்ணி கட்டப்பட்ட வீடு தாங்க இது. மேலே நீங்கள் பெட்ரூம் எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கலாங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து கட்டப்பட்ட வீடு தாங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா நிறைய குடியிருப்புகள் அமைந்துள்ளதுங்க. முக்கிய பள்ளி கல்லூரிகளுக்கு இடையே அமைந்துள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. காமனான பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளேயே ஸ்டெப்ஸும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.